நெய்யும் ஆயிலும் ஊற்றிருக்க மக்களே. சீரக சம்பா ரைஸ் சிக்கன் பிரியாணி. இங்கே பாருங்கள், ரைஸ் ஊறுது. இங்கே ஒருத்தன் சாப்பிட்டு வந்து நிற்கிறான் பாருங்க, குடல் கறியோட குண்டேன். பாருங்க, முந்திரி, ஏலக்காய், பட்டை, லவங்கம், எல்லா ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது. எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது பாருங்கள். அடுப்பை கொஞ்சம் ஏற்றணும்ல. Green chilli green chilli chicken நவுத்தக்கூடாது. ஆ பச்சை மிளகா போட்டாச்சு மக்களே. மூஞ்சில் தெரிச்சிட போகுது, வெடிச்சிட போகுது, போட்டு அப்பா நாம் மூஞ்சி செதறிடும் பச்சை மிளகா. சிக்கன் பிரியாணி தாளிச்சிட்ருக்கோம், வாங்க சாப்பிட்லாம். இது பார்த்துட்டு இதன்படியே செய்யுங்க, சூப்பராக இருக்கும். சரிங்களா? அம்மாஸ் கிச்சனோட பிரியாணி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும் மக்களே. ம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஓகே.
பிரியாணி கலர் நல்லா வரணும்னா மிளகாத்தூள் போடணும் இந்த மாதிரி ஸ்டேஜில்.
பிரியாணி கலராக வரணும்னா இந்த மாதிரி ஸ்டேஜில் மிளகாத்தூள் போட்டால் அந்த பிரியாணி கலர் கிடைக்கும். Okay okay. இந்தா. ம் உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். கல்லை படுத்து கொஞ்சம் தூவி விட்டு உப்பு தேவையான அளவு உப்பு. அப்போ தக்காளியெல்லாம் என்னாகும் சீக்கிரம் வதங்கிடும். இல்லைன்னா முழிச்சிட்டு நிற்கும், அப்படியே முழுசாக கிடக்கும். இது கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், அப்படியே தயிர் பச்சடி ஆயிடும், தக்காளி பச்சடி ஆயிடும்.
பாக்கெட் தயிர்.
பசுந்தயிர் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாக்கெட் தயிர். வந்து கரண்டி எடுத்து ஆடை தள்ளிட்டு ஏனா ஏனா இதில் தயிர் பச்சடி போட வேண்டாம், நான் சாப்பிட முடியாது.
ஒரு கொதி வரணும். அதுக்குள்ளே நம்ம பிரியாணி மசாலா ஆட் பண்ணிடலாம்.
என்னதான் நம்ம போட்டாலும் பாக்கெட் பிரியாணி கொஞ்சம் அப்படியே வாசம் காட்டினா போதும் போதும்.
புதினா, ஹேண்ட்ஃபுல் ஆஃப் புதினா, ஹேண்ட்ஃபுல் ஆஃப் கொத்தமல்லி.
அது என்னது மிச்சமா?
ம் ம் அது நுரையீரல்.
இல்லை, அதில் பச்சை இலை
கொத்தமல்லி நுரையீரலுக்கு.
போடலையா? சரி சரி.
இது நல்லா வதங்கினக்கப்புறம் சிக்கன் இதோட ஆட் பண்ணிடலாம்.
ம் சிக்கன் ஆட் பண்ணிடலாம். ஓகே, கொஞ்சமாக தான் செய்கிறோம். ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் பிரியாணிக்கு தான் கால் கிலோ சிக்கன்.
வெந்து வணங்கி வரட்டும்.